Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் தேசியத்திற்காக எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டுமென தமிழ் தேசியத்தின் குரலாக, தமிழ் மக்களின் அரசியல் குரலாக, தமிழ் தேசிய குரலாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். Thamilarin Arasiyal Kural ஊடக தளத்தின் ஊடாக தமிழ் தேசியத்தை முன்னெடுத்துச் செல்கின்ற ஊடக பணியை முன்னெடுக்கின்ற தமிழரின் தேசிய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற Thamilarin Arasiyal Kural ஊடகம் ஊடாக தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் சிங்கள தேசிய கட்சிகளை தவிர்த்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு நீங்கள் விரும்புகின்ற ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டுமென உங்களை அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கின்றேன்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.
Thamilarin Arasiyal Kural ஊடகத்தளத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் அனைவரும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு கிழக்கு பிரதேசங்கள், வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்கின்ற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளாக இன்று எமது சமூகத்தில் காணப்படுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் மணிவண்ணனின் கட்சி ஆகிய கட்சிகளுக்கே தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். சிங்கள தேசிய கட்சிகளுக்கு எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது என உங்களை உரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் மக்கள் எமது ஒற்றுமையை உள்ளூராட்சி சபை தேர்தலில் காண்பிக்க வேண்டும். தமிழ் தேசியத்துக்காக தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும். தமிழர்களை மையமாக வைத்து அரசியல் செய்கின்ற சிங்கள தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது என இச்சந்தர்ப்பத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்கள் என்பிபி கட்சிக்கு வாக்களித்திருக்கின்றார். கடந்த காலத்தில் மொட்டு கட்சிக்கும் குலபேசி கட்சிகளுக்கும் வாக்களித்திருக்கின்றனர். ஆனால் எதிர்வரும் தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்கின்ற தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என உங்களை அன்புறவுடன் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது என உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சிங்கள தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களித்தால் தமிழரின் அரசியல் விடுதலை போராட்டத்தில் அது பாரிய பின்னடைவுகளை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும் என உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். இது பாரிய ஒரு இன அழிப்பை ஏற்படுத்தக்கூடிய விவகாரமாக எதிர்காலத்தில் இந்த விவகாரம் அமையும்.
தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளோடு இல்லை, தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளோடு இல்லை, சிங்கள கட்சிகளோடு சிங்கள தேசிய கட்சிகளோடு தான் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள் என்ற ஒரு தோட்டப்பாட்டை சர்வதேச ரீதியில் இந்த நிகழ்வு ஏற்படுத்தும். இவ்வாறான ஒரு நிகழ்வு தோன்றுமானால் தமிழரின் அரசியல் உரிமை போராட்டத்தில் பாரிய பின்னடைவுகள் ஏற்படும். முள்ளிவாய்க்காலில் ஏற்பட்ட இன அழிப்பை விட ஜனநாயக ரீதியில் பாரியொரு இன அழிப்பை நோக்கி தமிழ் மக்கள் இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆயுத ரீதியில் முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்கள் அழித்தொழிக்கப்பட்ட போது ஜனநாயக ரீதியில் ஏவிபி அரசாங்கத்துக்கு நாங்கள் வாக்களிப்பதன் மூலம், எம்பிபி கட்சிக்கு நாங்கள் வாக்களிப்பதன் மூலம் மீண்டும் ஒரு இன அழிப்பு யுத்தத்துக்கு அரசியல் ரீதியில் ஜனநாயக வழியில் நாங்கள் ஆட்கொள்ளப்படுவோம் என்பதை உங்களுக்கு தெளிவாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆயுத முனையில் அடக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீண்டும் ஜனநாயக முறையில் அடக்கப்படுவதற்கு நாங்களே எம்மை வெட்டுவதற்கு கத்தி எடுத்து சிங்களவரின் கையில் கொடுத்த மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தல் அமைந்துவிடக் கூடாது என நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். எம்மை நாமே வெட்டுவதற்கு கத்தி எடுத்து சிங்கள தேசிய கட்சிகளிடம் தமிழ் மக்களை வெட்டுங்கள் வீழ்த்துங்கள் என்று நாமே வழிகாட்டி விடுவதாக உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு நாங்கள் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்தால் இது அமையும். எமது உள்ளூராட்சி சபைகளையே தமிழ் மக்கள் ஆள்வதற்கு உரிமையற்றவர்களாக தகுதியற்றவர்களாக இன்று இருக்கின்ற வேளையில் அல்லது அதை விரும்பாத சிங்கள தேசிய கட்சிகள் எப்படி தமிழ் மக்களுடைய உரிமைகளை தந்துவிடப் போகின்றார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு பெரும் கேள்விக்குறியான விடயமாகவே இருக்கின்றது. குறைந்தபட்சம் தமிழ் மக்கள் தம்மைத்தாமே உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட ஆள்வதற்கு சிங்கள தேசியம் அனுமதிக்கின்ற சூழ்நிலை காணப்படவில்லை. ஆகவே எமது உரிமைகள் விடயத்தில் சிங்கள தேசிய கட்சிகள் என்றைக்கும் ஒவ்வொரு கோட்பாடுகள் இருந்ததில்லை. யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அது மஹிந்தா ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ரணில் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மைத்திரி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, சந்திரிகா ஆட்சிக்கு வந்தாலும் சரி, கோட்டபாய ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அனுரா ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தமிழர் அரசியல் விடயத்தில் அனைத்து கட்சிகளும் ஒரே வகையான நிலைப்பாட்டையே அவர்கள் எடுப்பார்கள். அது அவர்களுடைய அரசியல் உத்தி, அரசியல் வியூகம். இதிலிருந்து எந்த கட்சிகளும் விதிவிலக்கான கட்சி இல்லை என்பதை தமிழ் மக்கள் வரலாற்று ரீதியாக கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த வரலாற்று பாடத்தை தமிழ் மக்கள் கற்றுக்கொள்ள மறந்துவிட்டார். காலத்துக்கு காலம் புது ஆட்சியாளர்கள் வருகின்ற போது அவர்களை தமிழ் மக்கள் நம்புகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. இந்த முட்டாள்தனமான அரசியல் செயற்பாட்டில் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் ஈடுபடக்கூடாது. எந்த சிங்கள தேசிய கட்சியானாலும் சரி, எந்த சிங்கள தேசிய தலைவர்களானாலும் சரி, தமிழ் மக்கள் விடயத்தில் அவர்கள் ஒரே நிலைப்பாட்டையே கடந்த காலங்களில் எடுத்திருக்கின்றார்கள். தற்போது இருக்கின்ற அனுரா அவர்களானாலும் சரி, ஆனால் எதிர்காலத்தில் வரப்போகின்ற ஏனைய தலைவர்கள் ஆனாலும் சரி, தமிழ் மக்கள் விடயத்தில் சிங்கள தேசிய கட்சிகள் எப்போதும் ஒரே வகையான தீர்மானத்திலேயே இருக்கின்றன. இலங்கை தேசம் சிங்கள பௌத்த நாடு, இங்கு தமிழர்கள் வந்தேறு குடிகள் அல்லது தமிழர்கள் அடிமைகள். இந்த நிலைப்பாட்டில்தான் சிங்கள தேசிய கட்சிகள் அனைத்துமே ஒரு குடையின் கீழ் ஒன்றாக ஒரே கருத்தொற்றுமையான நிலையில் இருக்கின்றார்கள். இதில் எந்த கட்சியும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. எல்லா கட்சிகளும் இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார்கள். அனுரா அரசாங்கம் இந்த கொள்கையில் எந்த மாற்று கருத்துக்கும் விட்டுக் கொடுப்புக்கும் இடமில்லாத நிலையிலேயே காணப்படும். அழகிய வார்த்தை ஜாலங்களில் இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, மதவாதம் இல்லை என்று கூறினாலும் இலங்கை அரசியலமைப்பின்படி இலங்கை பௌத்த சிங்கள நாடு என்ற வகையில் அவர்கள் சட்டத்தை மதிக்கின்ற தேசியவாதிகளாக காணப்படுகின்றார். வடக்கிலும் இனவாதிகள் இருக்கின்றார்கள், தெற்கிலும் இனவாதிகள் இருக்கின்றார்கள் என்று அரச தரப்பிலிருந்து கூறப்படுகின்றது. ஆனால் தெற்கில் இருக்கின்ற இனவாதிகள் தமிழரின் உரிமை போராட்டத்தை அடக்குகின்ற இனவாதிகளாக காணப்படுகின்றார். ஆனால் வடக்கில் இருக்கின்ற இனவாதிகள் தமிழர்களுடைய உரிமைகளை கோரி பிச்சை கேட்கின்ற இனவாதிகளாக காணப்படுகின்றனர். இதுதான் இரண்டு இனவாதிகளுக்கும் வித்தியாசமான கருத்து. நாங்கள் எமது உரிமைகளை கோருகின்ற இனவாதிகளாக இருக்கின்றோம். சிங்கள தேசத்தில் இருக்கின்ற இனவாதிகள் தமிழர்களுடைய உரிமைகளை அடக்கி ஒடுக்கி தமிழர்களை அழிக்கின்ற இனவாதிகளாக இருக்கின்றார். இது மலைக்கும் மடுவுக்குமான இனவாத கருத்து. எமது இனவாதம் உரிமைகளுக்கான இனவாதம். சிங்கள தேசிய கட்சிகளின் இனவாதம் அடக்குமுறைக்கான இனவாதம். இரண்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றது. வடக்கிலும் இனவாதிகள் இருக்கின்றார்கள், தெற்கிலும் இனவாதிகள் இருக்கின்றார்கள் என்று சிங்கள அரசாங்கம் மிக இலகுவாக கூறிவிட்டு போக முடியாது. இனவாதத்துக்கான வித்தியாசத்தை அவர்கள் அடையாளப்படுத்த வேண்டும். இனவாதம் என்றால் என்ன, அதுக்கான சரியான வரவிலக்கணத்தை சிங்கள தேசிய தலைவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து தமிழ் தேசியம் பேசினால், தமிழர்களுடைய உரிமை பற்றி பேசினால் அது இனவாதம் என்று யாரும் எடை போட்டு விடக்கூடாது. தமிழ் தேசியம் கதைக்கின்ற தமிழ் தேசியவாதிகளை என்பிபி அரசாங்கமும் இனவாதிகள் என பட்டம் சூட்டுகின்றார்கள். இன்று வடமாகாணத்தில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற என்பிபி கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசியம் கதைக்கின்ற தமிழ் தேசியவாதிகளை அல்லது தமிழ் தேசிய கட்சிகளை இனவாத கட்சிகள் என அவர்கள் முத்திரை குத்துகின்றார்கள். எது இனவாதம்? தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் தேசிய அரசியல் பேசுவது, தமிழ் தேசியம் பேசுவது ஒரு இனவாதம் என அவர்கள் கருதுவது அவர்களுடைய சுயநல குடும்ப வருமானத்துக்கான ஒரு கருத்தாகவே அது காணப்படுகின்றது. தமது சுயநலத்துக்காக, தமது குடும்பத்துக்காக சொத்து சேகரிப்பதற்காக, தமது புகழுக்காக, தாம் அரசியல் செய்வதற்காக அவர்கள் தமிழ் தேசியத்தை இனவாதம் என வரையறுக்கின்றார். தமிழ் தேசியம் ஒருபோதும் இனவாதமாகாது.
இதை இளங்குமரன் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அமைச்சர் சந்திரசேகரனும் தமிழ் தேசியம் பேசுவதை தமிழர்களுடைய இனவாத கருத்தாக அவர் கருதக்கூடாது என்பதை, தமிழ் மக்கள் தமிழ் தேசியம் பேசுவதை ஒரு இனவாத கருத்தாக சிங்கள கட்சிகள் கருதக்கூடாது. ஆனால் தமிழர் தாயகத்தில், தமிழர் பிரதேசங்களில் சிங்கள கட்சிகள் சார்பாக அரசியல் செய்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் கூட தமிழ் தேசியம் பேசினால் அது ஒரு இனவாத கருத்தாக அவர்கள் படம் பிடித்து காட்டி தமது சுயநல அரசியலை நியாயப்படுத்துகின்ற சூழல் காணப்படும். இது யானை தன் கையால் மண்கிள்ளி தலையில் போட்ட மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடு. இன்று என்பிபி கட்சியில் இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசியத்தை அடகு வைக்கின்ற கட்டத்தில் அவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துகின்ற கட்டத்தில் அவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கின்றன. அவர்கள் சிங்கள தேசியத்தை பிரச்சாரப்படுத்துகின்ற, அதனை நியாயப்படுத்துகின்ற சூழலில் அவர்களுடைய வாழ்வியல் கடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசியலைத்தான் என்பிபி சார்பாக தமிழர் பிரதேசத்தில் பாராளுமன்றம் சென்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கின்றார்கள். சிங்கள தேசியத்தை நியாயப்படுத்தி கொண்டு தமிழ் தேசியத்தை குழி தோண்டி புதைக்கின்ற செயற்பாடுகளை அவர்கள் செய்கின்றார்கள். இந்த மோசமான அரசியல் தமிழினத்துக்கு செய்கின்ற துரோகமாகவே அமையும். என்பிபி சார்பாக தற்பொழுது பாராளுமன்றம் தெரிவாயிருக்கின்ற அரசியல்வாதிகள் டக்ளஸ் தேவானந்தா போலவோ, கருணா போலவோ, புள்ளியான் போலவோ வரலாற்றில் பதிவு செய்யப்படுவார்கள் என்பதை அவர்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த துரோகிகள் பட்டியலில் தான் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்காலத்தில் தமிழர் தாயகத்தின் வரலாற்றை பதிவு செய்கின்ற போது பதிவு செய்யப்படுவார்கள் என்பதை அவர்கள் தங்கள் மனதில் பதித்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசியத்துக்கு விரோதமாக அரசியல் செய்கின்ற என்பிபி கட்சி உறுப்பினர்கள் தமிழ் தேசியத்தை பயத்து கொண்டு தொடர்ச்சியாக அரசியல் செய்ய முடியாது என்பதையும் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்பிபி அரசாங்கத்தினால் அமோக வெற்றியீட்ட முடியாது என்பதையும் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் விளங்கிக் கொண்டு தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துகின்ற நிகழ்ச்சி நிரலிலிருந்து அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்தி தமிழர் தாயகத்தில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. அவ்வாறு அரசியல் செய்கின்ற எவராலும் நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்கவும் முடியாது. இதனை என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொண்டு, என்பிபி சார்பாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் புரிந்து கொண்டு தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துகின்ற, தமிழ் தேசியத்தை அழிக்கின்ற, தமிழ் தேசியவாதிகளை அசிங்கப்படுத்துகின்ற செயற்பாடுகளிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்பதன் மூலம் இந்த என்பிபி ஆதரவு கட்சி அலையை எதிர்காலத்தில் இல்லாமல் செய்ய முடியும். அனுரா ஆதரவு அலை மூலம் பாராளுமன்றம் சென்ற என்பிபி உறுப்பினர்கள் உள்ளூராட்சி சபை மூலமும் அனுரா அலை உருவாகும் என அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் அனுரா அலை வடக்கில் அடிப்பதற்கான வாய்ப்புகள் அரிதாகவே இருக்கின்றது. தமிழ் மக்கள் அனைவரும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கே வாக்களிப்பதற்கான சூழலும் காணப்படுகின்றது. தமிழ் தேசிய கட்சிகளுக்கே தமிழ் மக்கள் வாக்களிக்கவும் வேண்டும். கடந்த காலத்தில் எம்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களின் செயற்பாடுகள் தமிழ் மக்களுக்கு தற்போது அருவருப்பை ஏற்படுத்தி இருக்கு. அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய நடத்தைகள் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு கேலிக்கூத்தான விடயமாக இன்று மாறியிருக்கின்றது. அவர்கள் சிறு பிள்ளைத்தனமாக சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை வெளியிடுவது தமிழ் மக்களையும் தமிழ் தேசியத்தையும் கொச்சைப்படுத்துகின்ற ஒரு கூத்தாட்டமாக காணப்படுகின்றது. தமிழ் தேசியத்தை அசிங்கப்படுத்தி கொண்டு தமிழ் மக்களின் உரிமைகளை குழி தோண்டி புதைக்கின்ற வேலைகளை செய்கின்ற எம்பிபி கட்சியினர் அல்லது ஜேவிபி கட்சியினர் தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது. சிங்கள தேசிய கட்சிகள் எதுவானாலும் அந்த கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது என்பதை இந்த காணொலியூடாக கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கே வாக்களிக்க வேண்டும். சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது. சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்பதனால் தமிழ் மக்களுக்கு எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு இனவாத கருத்து அல்ல, இது ஒரு உரிமைக்கான குரல். ஜனாதிபதி அனுரா அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு கருத்துருவாக்கம் காணப்பட்டது. அனுரா அவர்கள் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்றார், ஆகவே நாங்கள் ஜேவிபியின் கடந்த காலங்கள் பற்றி கிளறி கிண்டி விமர்சிக்க கூடாது என்ற கருத்தை அனுரா ஜனாதிபதியான காலப்பகுதியிலும் சரி, பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற காலங்களிலும் சரி, எமது தமிழ் மக்கள் மத்தியில் சில புத்திஜீவிகளும் கல்விமான்களும் இந்த கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும். அவர்கள் கடந்த காலத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை மறப்போம், மன்னிப்போம் என்ற கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் சிலர் விதைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான காலமும் வந்துவிட்டது. ஜேவிபி கட்சியினரும் சரி, எம்பிபி கட்சியினரும் சரி, இலங்கையின் ஜனாதிபதி அரு அனுரா அவர்களும் சரி, தமிழ் மக்கள் விடயத்தில் எந்த முன்னேற்றமான செயல் திட்டங்களையும் அவர் முன்னெடுக்கவில்லை. தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயத்தில் அவர் எந்த முன்னேற்றகரமான செயல் திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை என்பது இங்கு வருந்தத்தக்க விடயமாகவே இருக்கின்றது. அவர்கள் இனவாதம் பேசவில்லை, இனவாதத்தை வெறுக்கின்றார்கள், இனவாதத்தை ஒதுக்குகின்றார்கள் என்று கூறினாலும் தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் இனவாதம் பற்றி அவர்கள் கதைப்பதற்கு தகுதியற்றவர்களாகவே இருக்கின்றார்கள். இந்த அரசியல் தீர்வு விடயத்தில் சிறுதுளி முன்னேற்றம் கூட இல்லை. ஆனால் தமிழ் மக்கள் இனவாதம் கதைக்கக்கூடாது, உரிமைகளை கேட்கக்கூடாது, உரிமைகளை கேட்டால் இனவாதிகள் என்று தமிழ் மக்கள் மீது முத்திரை குத்துகின்றார்கள். ஆனால் அடக்கப்படும் மக்களை அடக்குகின்றவர்கள் அடக்குகின்ற போது அதை இனவாதி என அவர்கள் கருதவில்லை. அடக்கப்பட்ட மக்கள் உரிமைகளை கேட்கின்ற போது அவர்கள் இனவாதிகளாக சித்தரிக்கப்படுகின்றார்கள். இந்த மோசமான கருத்துருவாக்கத்திலிருந்து சிங்கள மக்கள் விடைபெற வேண்டும். தமிழ் மக்களும் இந்த கருத்துருவாக்கத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உரிமைகளை கோருவது இனவாதம் அல்ல, விடுதலை கோருவது இனவாதம் அல்ல, தமிழர் விடுதலைக்காக புரட்சி செய்வது அது இனவாதம் அல்ல. ஐக்கிய இலங்கைக்குள் ஒன்றாக வாழ்வதற்கு தமிழ் மக்களுக்கும் விருப்பம் உண்டு. ஆனால் எக்காலத்திலும் தமிழ் மக்களை இலங்கை தீவில் சமாந்தர பிரஜைகளாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் சிங்கள பௌத்த தேசியவாதம் என்றைக்கும் இருந்ததில்லை, எப்போதும் இருக்கப் போவதும் இல்லை. தமிழ் மக்களும் சம உரிமையுடன் இந்த நாட்டில் வாழ முடியும் என எந்த ஒரு ஜனாதிபதியும் இதுவரை அறிவிக்கவில்லை, அறிவிக்கவும் மாட்டார்கள். அவ்வாறு அறிவித்தால் அவர்கள் சிங்கள தேசியத்தில் சிங்கள தேசத்தில் அரசியல் செய்ய முடியாது. இந்த மனோநிலையில் தான் சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள். சிங்கள மக்களுக்கு பயப்படுகின்றார்கள் என்றால் சிங்கள மக்களின் மனநிலையில் மாற்றம் நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. தமிழ் மக்களுடைய உரிமை விடயத்தில் சிங்கள மக்களுக்கு தெளிவான அரசியல் தெளிவு இதுவரை காணப்படவில்லை. தமிழ் மக்களும் இலங்கை தீவில் சமமான பிரஜைகள் என்பதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் சிங்கள தேசம் இல்லை. அதனால் சிங்கள தேசிய அரசியல் கட்சிகள் இந்த நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றார்கள். தமிழ் தேசியத்துக்கு எதிராக அரசியல் செய்வதையே சிங்கள தேசிய கட்சிகளும் ஒரு அரசியல் நாடகமாக செயற்படுகின்றார்கள். இந்த நாடகத்தை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கும். இன்றைக்கும் சிங்கள தேசிய கட்சிகள் தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை தருகின்ற மனநிலையில் இருக்கப் போவதில்லை. இன்று அரசியலமைப்பு உருவாக்கம் ஏன் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்றால், அரசியலமைப்பு என்ற விடயத்தில் தமிழ் மக்களின் தேசிய அரசியல் பிரச்சினை முக்கியத்துவம் பெறுகின்றது. தமிழ் மக்களின் தேசிய அரசியல் பிரச்சினை அரசியலமைப்பில் ஊடாக உரிமைகள் வழங்கப்பட்டால் ஜேவிபி அரசாங்கம் தென்னிலங்கையில் ஆட்சி செய்ய முடியாது. அவர்களுடைய ஆட்சி முடிகின்ற சூழலில் கூட ஒரு புதிய அரசியலமைப்பை உருவா உருவாக்குவார்களா என்பது இன்று கேள்விக்குரிய விடயமாகவே காணப்படும். நான் ஏன் இதுவரையெல்லாம் இங்கு குறிப்பிடுகின்றேன் என்றால், சிங்கள மக்கள் ஒருபோதும் தமிழருடைய அரசியல் தீர்வு விடயத்தில் நாகரிகமாக நடந்து கொள்ளப் போவதில்லை என்பதற்கான ஆதார ஆதாரங்களாகவே இவற்றை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஆகவே தமிழ் மக்கள் சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து எமது உரிமை குரலை ஒடுக்குவதற்கு நாமே காரணமாக அமைந்துவிடக் கூடாது. எங்களுடைய உரிமை குரலை நாமே ஒதுக்குவதற்கு சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்பதன் மூலம் நாங்கள் அதை செய்துவிடக் கூடாது என உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். சிங்கள கட்சிகளுக்கு வாக்களித்தால் நாங்கள் எமது உரிமைகளை கோர முடியாதவர்களாக மாறிவிடுவோம். எமது உரிமைகளை நாங்கள் கோர வேண்டுமானால் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும். அதன் மூலமே சர்வதேச ரீதியில் எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் தமது உரிமைகளை கோரி அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். எமது தமிழ் கட்சிகள் சரியானவர்கள் இல்லை என்பது உண்மையான காரணமாக இருக்கலாம். ஆனால் தற்போது தமிழ் அரசியலில் இருக்கின்றவர்கள் தான் எப்போதும் அரசியல்வாதிகளாக இருப்பார்கள் என்று இல்லை. தமிழரசு கட்சி ஒரு நல்ல கட்சி. அந்த தலைவர்கள் நீண்ட காலம் நிலைத்திருப்பார்கள் என்பதற்கு அவர்கள் காலவெள்ளத்தில் எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களின் ஊடாக அவர்கள் கரைந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே யாரும் தமிழரசு கட்சியையோ தமிழ் தேசிய கட்சிகளையோ வெறுக்கக்கூடாது, ஒதுக்கக்கூடாது, அவற்றுக்கு வாக்களிக்காமல் விட. சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிக்க விரும்பாவிட்டால் வீட்டு சின்னத்துக்கு வாக்களியுங்கள். வீட்டு சின்னத்துக்கும் வாக்களிக்க விரும்பாவிட்டால் சங்க சின்னத்துக்கு வாக்களியுங்கள். உங்களுடைய வாக்குகள் இந்த ஏதாவது மூன்று கட்சிகளுக்கான வாக்குகளாகவே இருக்க வேண்டும். இதை விட்டு தேசிய கட்சிகளுக்கோ அல்லது சுயேட்சை கட்சிகளுக்கோ உங்கள் வாக்குகளை அளித்து தமிழ் தேசியத்தை சிதைத்து விடாதீர்கள் என உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் தேசியம் பலமாக இருந்தால்தான் தமிழர்களுடைய அரசியல் குரலும் பலமாக இருக்கும். தமிழர்கள் சீர்குலைந்து சின்னாபின்னமாகி சிறு சிறு குழுக்களாக சென்றால் சிங்கள தேசிய கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே சிங்கள கட்சிகளுக்கு தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளை தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் மக்கள் உருவாக்கக்கூடாது என இச்சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். யாழ்ப்பாணத்தில் அல்லது வடக்கில் தற்போது அனுரா அலை ஓய்ந்துவிட்டு அனுராவின் அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கில் காட்டுகின்ற கூத்துக்களும் அநாகரிகமான பேச்சுக்களும் அவர்களுடைய செயற்பாடுகளும் தமிழ் மக்களுக்கு அனுரா அலை மீது இன்று நம்பிக்கை இழந்தவர்களாக காணப்படுகின்றார். அனுரா பாராளுமன்ற உறுப்பினர்கள், என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்கு வழங்குகின்ற போலி வாக்குறுதிகளும் தமிழ் மக்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களை வேதனைப்படுத்துகின்ற செயற்பாடுகளில் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, என்பிபி கட்சியின் சில ஆதரவாளர்களும் சரி செயற்பட்டு கொண்டு என்பிபி கட்சியின் வாக்குறுதிகளை தமிழ் மக்கள் இனியும் நம்ப தயாராக இல்லை. தகுதியற்றவர்களின் பேச்சுக்கள் தமிழ் மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்கு, தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கு எக்காலத்திலும் உதவப் போவதில்லை. என்பிபி அரசாங்கத்தினால் வடக்குக்கு பெரிதாக எந்த அபிவிருத்தியையும் செய்துவிட்டு போகப் போகின்றார்கள் என்றால் அதுவும் இல்லை. என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கில் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டத்தையும் இதுவரையில் பெரிதாக முன்னெடுப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இருக்கவில்லை. என்பிபி உறுப்பினர்கள் தமிழ் தேசியத்தை களங்கப்படுத்துகின்றார்கள். தமிழ் தேசியத்தை களங்கப்படுத்தி கொண்டு என்பிபி உறுப்பினர்களால் தொடர்ந்தும் அதிகாரத்தை தமிழர் தாயகத்தில் அல்லது வடக்கு கிழக்கில் தக்க வைக்க முடியாது என்பதை என்பிபி உறுப்பினர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துகின்ற எந்த ஒரு கூட்டத்தையும் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அங்கேனுக்கு நடந்தது என்ன? டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நடந்தது என்ன? மகேஸ்வரனுக்கு நடந்தது என்ன? இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள். காலவெள்ளத்தில் நீங்களும் கரைந்து போவீர்கள். ஆனால் அதற்குள் தமிழ் தேசியத்தை களங்கப்படுத்தி விட வேண்டாம் என உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள். தமிழ் தேசியத்தை களங்கப்படுத்தி நீங்கள் அரசியல் செய்ய முடியாது, அரசியல் செய்து வெல்லவும் முடியாது. தமிழ் தேசியம் வாழும், தமிழ் தேசியம் வாழும். தமிழ் தேசியத்துக்காய் அனைவரும் ஒன்றிணைவோம். தமிழ் தேசியத்துக்காய் குரல் கொடுப்போம். தமிழ் தேசியத்துக்காய் வாக்களிப்போம். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்போம். தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்கின்ற அரசியல்வாதிகளுக்கு வாக்களிப்போம். உண்மையான தமிழ் தேசிய கொள்கையின்படி வாழ்கின்ற அரசியல் செய்கின்ற அரசியல்வாதிகளுக்கு எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்வரும் ஆறாம் தேதி நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என உங்களை அன்புறவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சிங்கள தேசிய கட்சிகள் எதுவானாலும் அவற்றுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டாம்.
தமிழ் தேசிய கட்சிகளுக்கே வாக்களியுங்கள். உங்கள் வாக்குகள் தமிழ் தேசியத்திற்கு உரமூட்டும் வாக்குகளாக அமைய வேண்டும் என கேட்டுக்கொள். நன்றி.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்பட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.